வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. திருமுகம் பச்சை இருவிழி நீலம் தேவியின் மேனி மாணிக்கம். இருகுழை மின்னும் கோமள வண்ணம் இருகரம் வாய்த்த வைடூரியம். விரல்நகம் வைரம் செவ்விதழ் பவளம் விளைகடல் முத்தே வெண்பற்கள். விரைகழல் புட்ப ராகமாய் தோன்றும் திருவளர் அன்னை வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. கெஞ்சி அழைத்தால் கிட்டே இருந்து கேட்டதை நல்கும் வாராஹி. கொஞ்சி அழைக்கும் குரலை மாடத்து குளிரருள் தூவும் வாராஹி. தஞ்சம் அளித்து தடையில்லா இன்பம் தந்த அருள் செய்யும் வாராஹி. வெஞ்சமர் வென்று வெற்றியே கொள்ள விதிவழி மாற்றும் வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. உலக்கை எடுத்து உருத்துயர் போக்கும் உத்தமியான வாராஹி. கலப்பை எடுத்து காலமும் வெல்லும் காரிகையான வாராஹி. சிலம்போலியாலே திசையெல்லாம் காக்கும் திருவருட் தெய்வ வாராஹி. வலம்படுதானை வாகைகள் கொள்ள வரந்தரும் அன்னை வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. எருமையில் தானும் ஏறி அமர்ந்தே எதிரியே விரட்டும் வாராஹி. எரித்தழல் குண்ட தீயில் இருந்து பருகினில் தோன்றும் வாராஹி. விரிசன விரிசின மிக்கோர் வெருண்டிடத்தானும் அரியதில் ஏறும் வாராஹி. திருவாடி பற்றி விரிதமிழ் பாட திருவருள் தூவும் வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. மங்கையர் தேடும் மணமகன் தேர்ந்து வழங்கிடும் தாயே வாராஹி. மங்கையர் வாழ்வு வளமூர காக்கும் மகிழ்மண தாயே வாராஹி. குங்குமம் மஞ்சள் கொடுத்த அருள் செய்யும் கோமளவல்லி வாராஹி.
பங்கைய பாதம் பணிந்தவர்க்கெல்லாம் பலன் தரும் தாயே வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. சிந்தை இருத்தி வந்தனை செய்வார் சிக்கல் அகற்றும் வாராஹி. விந்தை நிகழ்த்தி வெற்றி விளைக்கும் விவரம் மிகுந்த வாராஹி. மஞ்சள் அணிந்து மங்களம் நல்கும் மலர்முகம் மின்னும் வாராஹி. தஞ்சம் அளிக்க தாமதமின்றி தான் வரும் தாயே வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. வந்தவர்க்கெல்லாம் வரம் தரும் வள்ளல் வடிவுயர் தேவி வாராஹி. சந்ததம் நெஞ்சில் எண்ணி வணங்க சகலமும் ஈயும் வாராஹி. சந்ததி தந்து குலமது வளர தனியருளியும் வாராஹி. பந்தியில் அன்னம் படைத்துயிர் காக்கும் பாசம் மிகுந்த வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. சப்தமாதேவி எழுவரில் நாளும் தானுமே தோன்றும் வாராஹி. சமரிலே வெற்றி தான் பேரச் செய்யும் சக்தி மிகுந்த வாராஹி. ஒப்பில்லா சக்தி உடன் வரச் செய்யும் உயரருட்தெய்வ வாராஹி. உருகி அழைத்தால் அருகில் இருந்து உதவிடும் தெய்வ வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. மதுரசம் என்றும் மிக மிக நாடி மகிழ்ந்து குடிக்கும் வாராஹி. மாமிச பண்டம் மாவலாய் தின்ன மணமிக வேண்டும் வாராஹி. புதுநீர மஞ்சள் பூசும் முகத்து பொலிவு மிகுந்த வாராஹி. புவியுள்ள மாந்தர் நலம் பெற நாளும் பூவருள் தூவும் வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. சேனை அடக்கும் திறனுள்ள மாது செப்பரும் தெய்வ வாராஹி. தேனோடு மஞ்சள் தினம் தினம் ஏற்கும் திருவருட்செல்வி வாராஹி.
ஞான விளக்கை நாளும் எடுத்து நலஞ்செய தோன்றும் வாராஹி. நல்லதே நாளும் நடத்தி அருள்வாழ் நாயகி எங்கள் வாராஹி. நல்லதே நாளும் நடத்தி அருள்வாழ் நாயகி எங்கள் வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. தேவியே வாராஹி திருவருள் புரிவாய் வாராஹி. இயற்றியவர் மியன்னா சேவுகன் செட்டி.